ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இனி வருகின்ற ஒவ்வொரு மாதத்திலும் ஒரு புனிதருடைய வாழ்க்கையை நம்ம நம்முடைய வாழ்க்கையுமாய் எடுத்து நம்ம வாழ்க்கையில் அவங்க அந்த ஒரு புனிதையோட வா வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன ஒரு கருத்து தருது அப்படி சொல்ல நம்முடைய வாழ்க்கையில் யோசித்து பார்க்கறதுக்காக இந்த ஒரு டைமை நம்ம பயன்படுத்துவோம். கத்தோலிக்கா திருச்சபை எதுக்கு புனிதர்களை தந்திருக்கிறார்? அல்லன்னா யார் புனிதர்கள்? அந்த கேள்வி முதல்ல கேட்போம். புனிதர்களை யார்? யாரு? கடவுளுடைய திருவுள்ளத்தை நிறைவேற்றுபவர். அவர் மட்டுமா? அவர்கள் எங்கே இருக்கிறாரு? புனிதர்கள் எங்கே இருக்கு? புனிதர்கள் எங்கே இருக்கிறார்? யாரு? மனிதர்கள் எல்லாரும் புனிதர்கள் தான். ஆனால் கத்தோலிக்க திருச்சபை சிலரை மட்டும் என்ன புனிதர்கள் அந்த பேர் சொல்லி அழைத்து நமக்கு எடுத்து தந்திருக்கிறாங்க. ஏன்? ஆமாம், அவங்களோட வாழ்க்கையை கடவுளுடைய விருப்பத்துக்கு ஏற்பட்ட ஏத்தமா விருப்பத்துக்கு ஏ அவத்துக்கு அந்த மாதிரி இருந்துச்சு அவங்களோட வாழ்க்கை. கடவுளுடைய விருப்பம் என்னதோ அது அவங்களோட வாழ்க்கையில் அவங்களுக்கு அது முன்மாதிரியாக வச்சு கடவுளை பின்பற்றி செல்றதுக்கு அவங்களோட வாழ்க்கையை அவங்க மாற்றி வச்சுட்டாங்க. அதனால தான் அவரே கடவுளுடைய புனிதர்கள், கடவுளோடு சேர்ந்து விண்ணகத்திலிருந்து நமக்காக பரிந்து பேசுபவர். அப்படி திரு சபை நமக்கு புனிதர்களை பேர் சொல்லி நமக்கு தந்திருக்கிறார். ஆனால் நம்ம எல்லாரும் புனிதர்கள் தான். நம்ம எல்லாரும் விண்ணகத்தில் கடவுளோடு கூட ஒரு நாள் கண்டிப்பாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த கத்தோலிக்கா அல்ல கிறிஸ்துவை பின்பற்றி நம்ம இந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறோம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த இப்படி வாழும்போது கடவுளுக்கு இந்த புனிதர்களுக்கு நம்ம என்ன செலுத்தணும்? வழிபாடு செலுத்த முடியுமா? வழிபாடு செலுத்த முடியாது. அப்புறம் வணக்கம்தான் செலுத்தணும். அது மட்டும்தான். வணக்கம் மட்டும் கொடு வணக்கம் தான் நம்ம ஒவ்வொரு புனிதருக்கும் கொடுக்கணும். நம்மளோட வாழ்க்கையில் வழிபாடு ஒரு புனிதருக்கு கூட செய்யக்கூடாது. அதனால தான் நம்மளோட வாழ்க்கையில் புனிதர்களுக்கு ஒரு இடம் இருக்குது. நம்மளுக்கு ஒரு முன்மாதிரியாக ஒரு வாழ்க்கை இருக்குது. நம்மளோட வாழ்க்கையில எல்லாம் என்னெல்லாம் பிரச்சனைகள் வந்தாலும் கடவுளுக்கு நம்மளோட வாழ்க்கையில் இடம் கொடுக்க நமக்கு முடியும் என்று நமக்கு ஒரு உறுதி தருகின்ற ஒருத்தர் நமக்கு முன்னாடியே வாழ்ந்துட்டு போயிருக்கிறார். அதனாலே நமக்கும் ஒரு புனிதமான வாழ்க்கை வாழ்றதுக்கு முடியும். அதுதான் இந்த ஒரு ஒவ்வொரு புனிதரும் நம்மளோட வாழ்க்கையில் திறந்த ஒரு கருத்து. அப்படி பார்க்கும்பொழுது நம்மளோட வாழ்க்கையில் എന്തെങ്കിലും பிரச்சனைகள் வரும்பொழுது அல்ல என்ன துன்பங்கள் வரும்பொழுது நம்ம என்ன செய்வாங்க?
நம்மளோட வாழ்க்கையில் என்னெல்லாம் செய்வாங்க? யார் பேசுவாங்க? பரிந்து பேசுவாங்க. நம்ம புனிதர்கிட்ட கேட்டு பரிந்து பேசுவாங்க. அப்புறம் நம்ம என்ன செய்வாங்க? என்ன செய்வாங்க? இல்லை, நமக்கு துன்பங்கள் வரும்பொழுது, பிரச்சனைகள் வரும்பொழுது நம்ம என்ன செய்வாங்க? ஆ யாரு? இல்லை, நம்ம இல்லை யாரும் நேரடியாக போய் ஆண்டவர்கிட்ட என்ன, ஆண்டவரே எனக்கு இந்த இதுதான் பிரச்சனை, எனக்காக வேண்டிக்கொள்ள, இந்த பிரச்சனை மாறி போகிறது வேண்டாம் மாட்டேன் ஜெபிக்க மாட்டீங்களா? ஆமாம், க கடவுளும் போய் கடவுளை சொல்லுவாங்க, கடவுளே இந்த ஒரு பிரச்சனை எனக்கு இருக்குது, மாற்றித்தாங்க, அல்ல எனக்கு இந்த ஒரு விண்ணப்பம் இருக்குது, இதுக்காக இது எனக்காக நடத்தி தாங்கன்னு ஆண்டவர்கிட்ட சொல்லுவாங்க. அப்படி ஒரு இரவே இறை வேண்டல் வேண்டல் நம்மளோட வாழ்க்கையில் இருக்குது, எப்போவுமே இருக்குது. அப்படிப்பட்ட ஒருத்தரை நம்ம இந்த கொஞ்ச நேரம் பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் யாரெல்லாம் புனிதர்கள், எந்த எல்லாம் புனிதர்களுடைய நினைவு கொண்டாடுகிறோம்? புனித புனித அன்னை தெரேசா. அன்னை தெரேசா இப்போவா ஆகஸ்ட் ஃபிஃப்டீன். ஓகே, அது ஒரு ஃபீஸ்ட் இருக்குது. அப்புறம் வேறு எந்த புனிதர்? யாரு? ஆ, ஜோன் மரியா வியானி இருக்கு. அப்புறம் வேற புனிதா புனித அல்ஃபோன்ஸாவா? அல்ஃபோன்ஸ் லிகோரி. ஓகே, அப்புறம் வேற லாரன்ஸு. ஓகே, அன்னை மரியாளின் விண்ணேற்பு, புனித மோனிகா, அப்புறம் புனித அகஸ்தீனார். ஓகே, நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம இப்போ காணப்போகின்ற ஒரு புனித புனிதே தான் நாம் இந்த இந்த ஒரு முதல் ஒரு நாளில் இந்த ஒரு முதல் எபிசோட்னு வேணே சொல்லல, அந்த இந்த ஒரு ஃபஸ்ட்டு என்னோட கிளாஸ்லேயே சொல்ல போகிறது ஒரு புனிதையை பற்றி தான். அந்த புனித வேறு யாரும் இல்லை, தன்னுடைய மகனை ரெண்டு வாட்டி பெற்றெடுத்தார், தன்னுடைய கணவனை ஒரு வாட்டி பெற்றெடுத்தார் தன்னுடைய ஜெபத்தினாலே. ஆமாம், புனித மோனிகா தான் அது, வேற யாரும் இல்லை. புனித மோனிக்காவோட வாழ்க்கை நம்மளை பார்க்கும் பொழுது எப்படி இருந்துருச்சு இந்த புனித வாழ் புனித புனிதையை பற்றி யாரெல்லாம் கேட்டிருக்க? புனித மோனிக்காவை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? கை தூக்குங்க.
ஆமாம், கொஞ்சம் பேருக்கு தெரியும் உள்ளே இருக்குது, வெளியில் இருக்கிற யாருக்கும் தெரியலன்னு நினைக்கிறேன். அங்கேயும் கொஞ்சம் கைகள் இருக்குது, இங்கேயும் இருக்குது. ஆனால் அப்போது நமக்கு புனித மோனிக்கா பற்றி இந்த கொஞ்சம் நேரம் யோசித்து பார்ப்போம். புனித வாழ்க்கை எப்படி இருந்துச்சு. இந்த புனிதையோட வாழ்க்கை பார்க்கும் பொழுது அந்த புனிதைக்கு தன் சின்ன வயது வயதிலிருந்தே வயசுலிருந்தே தன் நல்ல குணங்கள் இருந்துச்சு. அது எப்படின்னா, ஆண்டவருக்காக தன்னுடைய டைம் மாற்றி வைக்கிறது, அப்புறம் நல்ல பக்தி, ஆண்டவரோட நல்ல பக்தி இருந்துச்சு. அது எப்படி கிடைச்சது அப்படின்னா, அவருடைய தாய் வழியாக தான் அவளுடைய அந்த மோனிக்காவோட வாழ்க்கையில் இந்த பக்தி, நல்ல குணங்கள் அதெல்லாம் கிடைச்சது. அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாரும் இப்போ எந்த எதுக்கு வந்திருக்கிறோம்? ராத்திரி கண் விழித்திருந்து ஜெபிக்கிறதுக்கு. அப்படி அந்த அம்மாவும் அந்த தாயும் இந்த பிள்ளைக்கு, இந்த மோனிகாவுக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல குணம் சொல்லி கொடுத்தாங்க, பகிர்ந்து கொடுத்தாங்க. நைட்டு ராத்திரி விழித்திருந்து ஜெபிக்கிறதுக்காக. அப் அப்படி ஒரு நல்ல குணம் மோனிகாவுக்கு இருந்துச்சு. ஆனால் இவருடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவோடு சேர்ந்து போயிட்டு இருக்கும்போது இவருடைய வாழ்க்கையில் திடீர்னு ஒரு மாற்றம் நடந்தது. என்ன அது? நம்முடைய நம்மளெல்லாம் என்ன சிறு வயது முடித்து பெரிதாகும் பொழுது என்ன நடக்கும்? மேரேஜ் நடக்கும், திருமணம் நடக்கும். ஆனால் திருமணம் நடக்கும்பொழுது எப்படி இருக்கும்? ஆமாம், பொண்ணு நல்ல பொண்ணு, நல்ல ஜப வாழ்க்கை இருக்குது, நல்ல பக்தி இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த பெற்றோர்கள் எந்த மாதிரி ஒரு பையனை தேடணும்? எப்படி? ஆமாம், நல்ல ஜப வாழ்க்கை இருக்குன்னு ஒரு பையனை தேடணும். ஆனால் இந்த பெற்றோர்கள் மோனிகாவுக்காக கண்டுபிடித்த ஒரு கணவன் எப்படி இருந்துச்சு? உங்களுடைய நம்மளெல்லாம் இப்போ சொன்ன மாதிரி நல்ல ஜப வாழ்க்கை செய்யணும் ஒருத்தராக இருந்துச்சா? இல்லை. அவரோட வாழ்க்கையில் அவர் அந்த நாட்டிலே ஒரு நல்ல ஒரு ம ஒரு பணக்காரனான மனி மனிதன். அதனால் அவரே தன் மகளுக்கு கண மனை கணவனாக தேர்ந்தெடுத்துட்டார். ஆனால் அவருக்கு கிறிஸ்து யாருன்னு தெரியலை, அப்புறம் கிறிஸ்தவர்கள் எப்படி வாழணும்னு தெரியலை. ஆனால் கூட தனக்காக தனக்கு மோனிகா தனக்கு ஒரு திருமண வாழ்க்கை விருப்பம் இல்லை அப்படி இருந்தால் கூடயும் தன்னோட பெற்றோர்களுக்காக இந்த கணவனை மறந்து கொண்டான். அதனால இந்த க தன்னுடைய இந்த திருமண வாழ்க்கையிലേക്ക് ஏறும் பொழுதே நிறைய துன்பங்கள், நிறைய பிரச்சனைகள் எல்லாம் இந்த ஒரு மோனிகாவோட வாழ்க்கையில் இருந்துச்சு. ஆனால் இப்படி இந்த ஒரு காலகட்டத்தில் நம்மளை யோசி யோசிக்கும் பொழுது இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னா என்ன செய்வாங்க?
ஓகே, இப்போ பொண்ணு கல்யாணம் கழி பண்ணி கொடுத்துட்டாங்க. முதல் நாள்ல வீட்டுக்கு போகும்போது தெரிகிற அந்த பொண்ணு இல்லை அந்த பையனுக்கு ஒரு ஜெப வாழ்க்கை இல்லை. அப்புறம் என்ன தீய பழக்கங்கள் எல்லாம் இருக்குது, நல்ல ஒரு கோபக்காரன். என்ன பண்ணுவாங்க? ஆ போயிட்டு அடுத்த நாளில் திருப்பி கூட்டிகிட்டு வருவாங்க. இல்லைன்னா அந்த பொண்ணு அந்த பையனை விட்டுட்டு வருவார். ஆனால் மோனிகாவுக்கு தெரி தெரியும் என்னோட ஒரு ம- கணவன் ஒரு கோபக்காரன், அப்புறம் ஒரு என்ன ஒழுக்கம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்த ஒருத்தன், அப்புறம் தீய பழக்கங்கள் இருக்கிற ஒருத்தன் மோனிகாவுக்கு தெரியும். ஆனால் கூட அந்த கணவனை விட்டு கொடுக்கறதுக்கு மோனிகா ஒருபோதும் யோசிக்கவில்லை. அந்த கணவன் கடவுள் தந்த ஒரு ஆசீர்வாதமாக வாழ்க்கையில் எடுத்து வச்சுட்டாங்க. ஆனால் கூட அப்போது அந்த ஆரம்பித்த ஒரு வாழ்க்கையில் மோனிகா செஞ்ச ஒரு ஒரு விஷயந்தான், அந்த கணவனுக்காக ஒவ்வொரு நாளும் கண்ணீர் பொழித்து ஜெபிக்கிறது. என்னெல்லாம் பிரச்சனைகள் இருந்தாலும் அப்படி அந்த வாழ்க்கை போயிருக்கு போயிட்டு இருக்கும்போது நமக்கு தெரியும், அந்த கணவன் தன்னோட வாழ்க்கையில் அந்த ஒரு மனைவிக்கு என்ன கிறிஸ்தவள் தான், அதில் ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு போகணும், திருப்பலி ப பங்கேற்பணும், அப் கோயிலுக்கு போகணும், அப்படியெல்லாம் ஒரு விருப்பம் இருக்குன்னு கணவனுக்கு தெரியும். அப்போ அப்படி அந்த தெரியின டைமில் கூட அந்த போகிறதுக்கு டைம் ஆகும் பொழுது கணவன் என்ன செய்வாங்க? அதுக்கு போகிறதுக்கு தடையாயிட்டு வீட்டில் இருக்கிற வேலை போய் அந்த முறை பிறகு அல்லைனா போய் இந்த துணி துவைக்க அப்படி சொல்லுவாங்க. அல்லைன்னா இன்றைக்கி கோயிலுக்கு போகிறதுக்கு வேண்டாம், கொஞ்ச நேரம் கிடந்து தூங்கு அப்படி சொன்னால் எப்படி இருக்கும்? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நான் காலையில் கணவன் சொல்கிறாங்க இன்றைக்கி பூசைக்கு போக வேண்டாம், கொஞ்சம் கூட தூங்கலாம், எப்படி இருக்கும்? போவீங்களா? இல்லைன்னா ஓகே நமக்கு இந்த ஈவினிங் போகல போய் போகலாம், ஈவினிங் பூசி இருக்கு, நல்லா காலையில் கொஞ்சம் நல்லா தூங்கி ஈவினிங் போகலாம் அப்படின்னு நினைப்பீங்களா? இல்லையா? நீங்களெல்லாம் நல்ல பிள்ளைகளா, கடவுளுடைய பிள்ளைகள். ஆமாம். ஆனால் இந்த மோனிகா போகும் போகிறதுக்காக ஒரு முடிவெடுக்கும் பொழுதே தடையாயிட்டு கணவன் நிற்கிறாங்க, பூசைக்கு விட மாட்டேன் அப்படி போகுது. ஒரு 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 இடத்துல அப்படி போகுது. ரெண்டாவது, இந்த தவக்காலத்தில் நம்ம வீட்டில் என்ன செய்வாங்க? ஆ ஆ நான்வெஜ்ஜு செய்வாங்களா? ஆ செய்ய மாட்டேன். ஓகே, நான்வெஜ்ஜு வீட்டில் செய்ய மாட்டேன். ஆனால் இங்கே இந்த இவரோட வாழ்க்கையில் பார்க்கும்போது எப்படி இருக்கு, ஒருத்தர் கிறிஸ்தவவில் ஒருத்தருக்கு கிறிஸ்தவரே அல்ல, வேறு வேறொரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால இந்த மனைவியோட நல்ல குணம் கணவனுக்கு பிடிக்கலை. அப்போ என்ன செய்த கணவன்?
கண்ண மனைவிக்கு நல்ல தவக்காலத்தில் என்ன நல்ல ஒரு என்ன நோன்பு நோக்கணும்னு இருக்குது. ஏன்னா இறைச்சி எதுவும் வேண்டாம், எப்படி எதுவும் வேண்டாம். ஆனால் கணவன் இது பார்க்கும்போது கணவன் இது பிடிக்கலை. அப்போ என்ன பண்ணுவாங்க, விருந்து வைக்கிறாங்க வீட்டில், எல்லாரையும் கூப்பிட்டு நல்ல என்ன சிக்கன் பிரியாணி வைக்கிறாங்க, மட்டன் பிரியாணி வைக்கிறாங்க. அப்படி இருந்தால் எப்படி இருக்கும் இந்த காலத்தில்? ஓகே, தவக்காலம் ஆரம்பிச்சிருக்கு. அப்போ அப்போ தான் வீட்டில் அப்பா அல்லங்கி கணவன் சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வராங்க. என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஓகே, நான் தவக்காலத்தில் தான் எனக்கு நோன்பு இருக்குது, நான் சாப்பிட மாட்டேன், நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க சொல்லுவீங்களா? ஆ, அப்படியா? அதெல்லாம் இப்போ எங்கள் மனைவிகள் மட்டும்தான் இருக்குது, கணவன் இல்லை. கணவி கணவன் ஹஸ்பண்ட் யாரும் இல்லையா, பார்க்குறது இல்லையே. இப்போ மனைவி சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்தால் கணவன் என்ன செய்வாங்க? சாப்பிடுவீங்களா? அவங்க ஐயோ மனைவி ரொம்ப பாசமாக வாங்கிட்டு வந்திருக்கு, நீங்கள் சாப்பிடுவீங்களா சாப்பிடாமலே இருக்குமா? இல்லை, கணவன் தான், கணவன் கிட்ட தான் கொஸ்டின் கேட்டேன். ஓகே, ஆனால் இங்கே அந்த ஒரு மனைவி எது வேறு எதுவும் அந்த கணவன்கிட்ட சொல்ல மறுத்து சொல்லலை, அந்த கணவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தாங்க. ஆனால் அப்படி ஒரு வாழ்க்கை அந்த ஒரு மனைவி வாழ்ந்துட்டார். அப்புறம் ஏழைகளுக்கு உதவி செய்கிறதுக்கு அந்த ஒரு மன் மோனிகாவுக்கு ஆசை இருந்துச்சு. ஆனால் அந்த கணவன் கணவன் அதுக்கு தடையாக இருந்துட்டார். ஆனால் அதில் வேறு எதுவும் மோனிகாவுக்கு செய்யக்கூட செய்ய முடியலை அப்படின்னா கூடயும் அவர்களுக்கு வேண்ட உதவிகள் செய்கிறதுக்கு கணவன் தெரியாமல் செய்யறதுக்காக முடிவெடுத்துட்டார். அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு அருள் சாதனங்கள் கொடுக்கறதுக்கு கணவன் அனுமதி கொடுக்கலை. அப்படிதான் அப்படி இருக்குமா இந்த காலத்தில் நம்ம யாராவது? இல்லை. ஆனால் கூட அந் அந்த டைமில் கணவனு அந்த கிறிஸ்துவை பிடிக்கலை, அதனால் குழந்தைகளும் அருள் சாதனங்கள் வாங்கக்கூடாது, ஞானஸ்நானம் கூட வாங்கலை. ஆனால் இன் இப்படி ஒரு சூழ்நிலை தன்னுடைய குடும்பத்தில் இருந்தாலும் மோனிகா ஒருபோதும் ஆண்டவரை விட்டு கொடுக்கவில்லை, கணவரை விட்டு கொடுக்கவில்லை, தன்னுடைய மக்களை விட்டு கொடுக்கவில்லை. அவர்களுக்காக ஒவ்வொரு நாளும் கண்ணீர் பொழித்து ஜெபிச்சுட்டு இருந்தார். இதுக்கப்புறம் தான் அப்படி ஜெபிச்சதுக்கு பலமாக பதினாறு வருடங்கள் இந்த தன்னோட கணவனுக்காக ஜெபிச்சு அந்த கணவனுடைய ஆத்மாவை பெற்றெடுத்தான். க கடவுளுக்காக ஆண்டவருக்காக தன் தன்னுடைய கணவனை ஒரு கிறிஸ்தவனாக மாற்றி எடுத்துட்டார். அப்படிதான் ஒரு ஜெபத்தினுடைய ஒரு இடைவிடா இறைவேண்டலுடைய ஒரு ஒரு ஃப்ரூட் தன்னுடைய கணவன் கணவன் கிறிஸ்தவனாக மாறிட்டார். அப்படிதான் அகஸ்தீனாருடைய வாழ்க்கை.
மோனிகாவோட பிள்ளை தான் அகஸ்டின். அந்த கணவன் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பதினாறு வருடம் அப்படியே போயதுனாலே பிள்ளைகளுக்கும் அதனுடைய நல்குணங்கள் எல்லாம் கிடச்சிச்சு. கிறிஸ்துவ தெரியல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டார். ஆனால் அப்படி இருக்கும்போதும் அகஸ்டின் நல்ல ஒரு ஒரு என்ன திறமையானவர்கள், அவர்களுக்கு என்ன நல்ல அறிவார்ந்த ஒரு மனிதன் தான். அதனாலே நல்லா படித்து அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு அது அப்படியே அவரோட வாழ்க்கை போயிருந்துட்டு போகும்பொழுதா போகும்பொழுது கூட என்ன இந்த தாய் அந்த பிள்ளைகளுக்கு பிறகில் இருந்தாங்க. ஒவ்வொரு எவங்கெல்லாம் தவறி போனாலும் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஒரு ஹெல்ப்பாக அட்வைஸ் கொடுத்துட்டு எப்போவுமே பிறகு இருந்துட்டாங்க. அப்படி போ போய் போய் ஆனால் இப்போ எப்போவுமே இந்த இப்படி ஒரு அட்வைஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கும்போது எதிர் பிள்ளைக்கும் பிடிக்காது. அதனால அம்மாவை விட்டுட்டு போகிறதுக்கு முடிவெடுப்பாங்க. அப்படி அம்மாவில் தப்பிச்சு ரோமுக்கு போவாங்க. போயிட்டு போனால் கூடயும் இந்த தாய் அந்த மகனை விட்டு கொடுக்கவே இல்லை. அந்த மகனோட பிறகே போகிறதுக்கு வழி எப்படி இருந்ததோ கேட்டால் ஓகே சொல்லிக் கொடுத்தாங்க, இங்கிருந்து அங்கே போ, அங்கேருந்து அப்புறம் போ, அதுக்கப்புறம் அங்கே போய் தேடிக்கோங்கன்னு சொன்னாங்க. அதனால அந்த ஆப்பிரிக்காவிலேருந்து கப்பல் ஏறி ரோமுக்கு போயிட்டார். ரோமுக்கு போகிறதுக்கு கப்பல் தான் அன்னைக்கு ஒரு ஒரு வழி இருக்குது. அதில் போகும்போது தெரியாது அங்கே எப்படி இருக்கும், என்னெல்லாம் நடக்கும், ஒன்றுமே தெரியல. ஆனால் கூட தன்னோட மகனுக்காக மகனை தேடி போகிறாங்க. போய் போய் ரோமில் போய் அங்கே தேடி பார்த்துட்டு கிடைக்கவே இல்லை. லாஸ்ட்டு இந்த புனித அம்ப்ரோஸ் அங்கே ஆயராக இருந்தாங்க. அந்த ஆயர்கிட்ட போய் கேட்டு ஜெபிச்சு ஆயருடைய ஹெல்ப்னால இந்த அகஸ்தினாரை கண்டுபிடிக்கிறாங்க. அப்போது இந்த அம்ப்ரோஸ் ஒரு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஒரு தாயின் கண்ணீர் தவறான மகனை நித்திய நெருப்பிலிருந்து காப்பாற்றும். அதனாலே தன் மகனுக்காக கண்ணீர் போட்டு ஜெபிக்கிறதுக்கு இந்த தாய் ஒருபோதும் கவலைப்படவே இல்லை. நம்மட வாழ்க்கையில் யோசித்து பார்ப்போம். நம்ம நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய என்ன கணவருக்காக, அல்ல நம்முடைய அப்பா அம்மாவுக்காக எவ்வளோ கண்ணீர் போட்டு ஜெபிக்கிறோம். அவருக்காக ஜெபிக்கிறதுக்கு அவங்களுக்கு தீய பழக்கம் இருக்குது, அல்லைன்னா ஒரு என்ன அவங்களுக்கு ஒரு தவறி போயிட்டார், அதனால திருப்பி வர்றதுக்கு என்னோட ஜெபம் அவங்களுக்கு உதவி செய்யும் அப்படின்னு நம்ம நம்புறீங்களா? யோசிச்சு பார்ப்போம் எப்படி நம்மளோட ஜெப வாழ்க்கை இருக்குது. அதனால தான் இந்த புனித மோனிகாவை பற்றி சொல்லுவாங்க, அகஸ்தினா புனித அகஸ்தினை இருமுறை பெற்றெடுத்தாய், கருவில் சுமந்து இந்த உலகுக்கு பெற்றெடுத்தார் முதல் வாட்டி. ரெண்டாவது முப்பது வருடங்கள் ஜெபிச்சு பரலோக வாழ்வுக்கு பெற்றெடுத்தார். அதனால நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில் ஜெபத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம், எவ்வளோ அவ நம்மளுக்கு சுற்றிலும் இருக்கிறதுக்கு ஜெபிக்கிறதுக்கு நம்ம இடம் கொடுக்குறோம். இதை யோசித்து பார்ப்போம். நம்மள கண்கள் மூடுவோம், ஒன்று சேர்ந்து ஜெபிப்போம்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.